அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை தேய்பிறை அஷ்டமி, பைரவரின் சூட்சமமான இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட ஒரு சூட்சமமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க தெளிவாக இந்த வீடியோல போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி வருகிறது. பொதுவாக செவ்வாய்க்கிழமைகள்ல நம்மளுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர வேண்டும் அப்படி என்றால் கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நம்ம வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கும் பொழுது அந்த கடன் முற்றிலுமாக தீர்ந்துவிடும். அதே நாள்ல நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமியும் வருகிறது. அப்ப நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மட்டும் இல்ல, நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கு நம்ம அஷ்டமி அன்று பைரவரை நினைத்து சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பார். அதே மாதிரி நம்ம இந்த வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரோம். தொடர்ந்து பண பிரச்சனை மட்டும் இல்லைங்க, எங்களுக்கு பல பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் எந்த காலத்துல எந்த நேரம் தீரப்போகுதுன்னே எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறவங்களும் சரி, நாளைய தினம் பைரவருக்கு இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அது தீர்ந்துவிடும். இந்த பைரவரின் சூட்சமமான மந்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு நாம வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறவங்க தயிர் சாதம் வீட்டுல செஞ்சு எடுத்துட்டு போய் அதை வந்து நீங்க பைரவருக்கு நைவேத்தியமாக படைச்சிட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுக்கலாம். அதே மாதிரி தோல் நீக்கப்படாத அந்த கருப்பு உளுந்துல வந்து நீங்க உளுந்து வடை செய்து பைரவருக்கு வந்து வடமாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். பைரவருக்கு ரொம்ப பிடிச்சது வாழைப்பழம். அதுலேயும் செவ்வாழை பழம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பழம் நீங்க கோவில்ல போய் நீங்க சாமி கும்பிடுறீங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே அந்த மஞ்சள் வாழைப்பழம் தான் வாங்குவோம் இல்லையா? பூம்பழம், தேன் வாழை அப்படின்னு நம்ம அது வாங்குறதுக்கு பதிலாக இந்த பைரவருக்கு மட்டும் செவ்வாழை பழம் வாங்கிட்டு போய் வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு தீபங்கள் ஏற்றும் பொழுது நிறைய தீபங்கள் இந்த பைரவருக்கு நம்ம ஏத்துவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில மிளகு தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பானது. ஏன்னா அந்த மிளகு எப்படி வெடித்து சிதறுகிறதோ அதே மாதிரி நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இருபத்தி ஏழு மிளகை வந்து ஒரு சிகப்பு நிற துணியில கட்டி அதை வந்து நீங்க பைரவருக்கு திரியா பயன்படுத்தி இந்த மிளகு தீபத்தை ஏற்றலாம். எதிரிகள் தொல்லை நீங்க வேண்டும், வீண் பழி போடுறாங்க, நான் அந்த தவறை செய்யவே இல்லம்மா, ஆனா நான் தான் அந்த தப்பை செஞ்சேன் அப்படின்னு அவங்க வந்து உறுதியா சொல்றாங்க, ஆனா அந்த தப்பை நான் செய்யவே இல்லை, வீண் பழி என் மேல சுமத்துறாங்க அப்படின்னா நீங்க வெண் பூசணிக்காய் தீபம், சக்கரை பூசணிக்காய் பயன்படுத்தக்கூடாது. வெண் பூசணிக்காய் வாங்கி அதை இரண்டாக கட் பண்ணி உள்ள இருக்கிற அந்த விதைகள்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி நீங்க இதை வந்து திரியா போ திரி வந்து சிகப்பு நிற திரி போட்டு நீங்க பயன்படுத்தி இந்த தீபத்தை வந்து நீங்க ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்க தீபங்கள் ஏற்றும் பொழுது இப்ப நான் சொல்லக்கூடிய, இப்ப உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த சக்தி வாய்ந்த சூட்சமமான மந்திரத்தை சொல்லணும். பைரவர் முதல்ல அஷ்ட பைரவராக நம்மளுக்கு காட்சி தந்தார். அசிதாங்க பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடுவ வடிவங்களில் முதன்மையானவர் ஆவார். இப்பைரவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா காசியில வந்து விருத்தகலார் கோவில்ல அருள் செய்கிறார். இவர் வந்து அன்னப்பறவையை தனது வாகனமாக கொண்டவர். நவகிரகங்கள் இருக்குது இல்லைங்களா, அதுல குருவின் ஒரு குரு வந்து நம்மளுக்கு வந்து அந்த குருவின் பார்வை வந்து குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு பழமொழி கூட சொல்லுவாங்க. அப்படி அந்த குரு தோஷம் இருக்குது ஒருவர் ஜாதகத்துல, இல்ல ஒருவர் ஜாதகத்துல குரு சரியில்லாத இடத்துல இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா அந்த குருவின் கிரக தோஷம் நீங்குவதற்காக இந்த அசிதாங்க பைரவரை வந்து அங்க வந்து வழிபாடு செய்யறாங்க. இவருடைய சக்தி வடிவங்கள்ல சப்த கன்னிகளில் ஒருத்தியாக இருக்கக்கூடிய பிராம்கியாகவும் இவர் விளங்குகிறார். அப்ப இப்பேற்பட்ட இந்த பைரவரை இப்ப நான் சொல்லக்கூடிய, இப்ப உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரத்தை நீங்க வந்து இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. உங்களால என்ன முடியுமோ அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. நெய்வேத்தியமாக தயிர் சாதம் செய்யலாம், வடமாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். எதுவுமே வேணாம். ஒரு நாலு செவ்வாழைப்பழம் வாங்கி கொண்டு போய் வச்சு அவரை வழிபாடு செஞ்சுட்டு வருவது கூட உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்ல வேண்டும். எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஞானதேவாய வித்மகே வித்யா ராஜாய தீமகி தன்னோ அசிதாங்க பைரவ பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த சூட்சமமான மந்திரத்தை நாளைய தினம் பைரவரை நினைத்து இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லுங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்கள்ல போய் அவர் சன்னதியில உட்கார்ந்தும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இல்லம்மா நாங்க வந்து வீட்டுல வந்துட்டு சொல்லலாமா, பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு சொல்லலாமா, எங்களுக்கு பக்கத்துல வந்து பைரவர் சன்னதி கிடையாது, நாங்க வந்து வீட்லயே வச்சு வழிபாடு செய்யறோம் அப்படிங்கிறவங்க கூட நீங்க வீட்லயே ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்க மனதார பைரவரை பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவும் நாளைய தினம் நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி இல்லைங்களா, நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேயணும், நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தேயணும் அப்படின்னா இந்த தேய்பிறை அஷ்டமியில பைரவரை நாம இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதிலேயும் இந்த அசிதாங்க பைரவர் அஷ்ட பைரவ மூர்த்தி வடிவங்களில் முதன்மையானவர். அப்போ அந்த பைரவரினுடைய மந்திரத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யும் பொழுது முற்றிலுமாக நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நம் வாழ்க்கையில பல பிரச்சனை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பலராலை பலருக்கும் பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு வரோம் இல்லைங்களா? அப்ப அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரணும். ஒருத்தருக்கு தன் குழந்தைகளுக்கு ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருப்பாங்க, திருமணமே நடக்காம திருமண தடைகள் ஏற்படும். ஒரு சிலர் வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதுல லாஸ் ஆகும். ஒரு சிலருக்கு எதிரி தொல்லைகள் இருக்கலாம், ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம். இப்படி எல்லாருக்கும் பல பிரச்சனைகள் அவரவர்கள் வாழ்க்கையில இருக்குது. அப்ப அந்த அனைத்து கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய வல்லவர் யார் அப்படின்னா இந்த பைரவர். இந்த தேய்பிறை அஷ்டமியில பைரவரை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பா நாளைய தினம் இந்த மந்திரத்தை சொல்லி யார் ஒருவர் பைரவரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வாழலாம். கண்டிப்பா நம்பிக்கையோட பைரவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில இதை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வீடுகள்ல வழிபாடு செய்தாலும் சரி, கோவில்ல வழிபாடு செய்தாலும் சரி, எங்கு நீங்க செய்தாலும் சரி, ஆனா இந்த பரிகார தீபங்கள் வீடுகள்ல ஏத்தக்கூடாது. ஏன்னா மிளகு தீபம், பூசணிக்காய் தீபம், தேங்காய் தீபம், எலுமிச்சம்பழ தீபம் இதெல்லாம் நீங்க ஏற்ற வேண்டாம். வீட்டுல நீங்க வழிபாடு செய்யறீங்கன்னா மண் அகல் விளக்கு இரண்டு எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் ஊத்தி சிகப்பு நிற திரி போட்டு ஏற்றுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.